அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, ஓகேவா, இந்த வருடத்தை பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் எந்த மாதிரி வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா, நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பர்டிகுலராக ஒரு தலைவர் பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருப்போம், இல்லைனா ஏதாவது ஒரு டாபிக் பேஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வினாக்கள் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி, ஓகேவா, இயர்கள் பேஸ் பண்ணியும் வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஓகே, இதற்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி இயர் பேஸ் பண்ணி வீடியோக்கள் வரும். ஓகேவா, அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க, இதேமாதிரி வீடியோ பண்ணலாமா வேண்டாமான்னு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, எந்த ஆண்டு சென்னை மகாஜன சபை தோற்றுவிக்கப்பட்டது? ஓகே, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டிலில் சொன்ன மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு பேஸ் பண்ணது தான். ஓகே, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தான் அதை தோற்றுவித்திருப்பாங்க. யாரெல்லாம் தோற்றுவித்தார்கள் அப்படிங்கிறது அடுத்த வினா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்த வினா, ஸோ அதே வினா தான் கொஞ்சம் உல்டாவாக கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு பி அனந்தச்சார்லு மற்றும் பி ரங்கையா நாயுடு, ஓகேவா, அவங்க தொடங்கிய அரசியல் சார்ந்த அமைப்பு எவ்வாறு அறியப்பட்டது? ஸோ இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மகாஜன சபை. ஓகேவா, புத்தகத்தை பொறுத்தளவில் இந்த சபையை யாரெல்லாம் தொடங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்கன்னா P Ananthacharlu plus P Rangaiah Naidu plus இன்னொருத்தர் கொடுத்துருக்குறாங்க, யாருன்னு பார்த்தீங்கன்னா வீர ராகவாச்சாரியார். ஓகே, வீர ராகவாச்சாரியார் அவங்க மூணு பேர் சேர்ந்து தான் தொடங்கின மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இந்த அமைப்போட தலைவராக யார் செயல்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ரங்கையா நாயுடு செயல்பட்டார். இந்த அமைப்போட செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி அனந்தச்சார்லு. இந்த வீர ராகவாச்சாரியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஹிந்து பேப்பரை தொடங்கின ஒரு நாலு பேரில் இவர் முக்கியமான ஒருத்தர். ஓகேவா, வீர ராகவாச்சாரியார். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் மெட்ராஸ் மாகாண சபையை தொடங்கியிருப்பாங்க. அடுத்த வினா, இதுவுமே மெட்ராஸ் மகாஜன சபை தொடர்பான ஒரு வினா தான். இந்த வினால எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு நிறுவப்பட்ட மெட்ராஸ் மகாஜன சபா கீழ்கண்டவற்றில் எதை கற்பிப்பதற்காக உருவாக்கப்பட்டது? ஓகேவா, இந்த சபையை ஏன் தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கல்வியை புகட்டு புகட்டுவதற்காக, அதாவது பொலிட்டிக்கல் எஜுகேஷனுக்காக இந்த சபையை தொடங்கியிருப்பாங்க. இந்த சபையை தொடங்கி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் அறிவை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சபையை தொடங்கினாங்க. ஓகே, இதை தொடங்கினது யாரு அப்படிங்கிறது முன்னால் பார்த்துட்டோம். அடுத்த வினா, தக்கான கல்விக் கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? அதாவது டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி வந்து எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் நிறுவப்பட்டிருக்கும். ஓகேவா, இதை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே. ஓகேவா, எம்ஜி ரானடே இவர் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்கள் தொடங்கியிருப்பார். ஸோ அதெல்லாம் பின்னால் ஒரு வினால இருக்குது, நான் அந்த வினால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ அதே வினா தான். ஸோ அதே தான் கேட்டிருக்கிறாங்க. பட் ஆனால் இங்கே தமிழ் டிரான்ஸ்லேஷனில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா தக்கான கல்வி சமுதாயம்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் அதை அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வினா அட்டாச் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், தக்கான கல்வி கழகம்னு கொடுத்துருக்குறாங்க. பட் ஆனால் இங்கே பாருங்கள், தக்கான கல்வி சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இதற்கான ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தான் தக்கான கல்வி கழகம் தொடங்கப்பட்டது. அடுத்த வினா, ஓகேவா, பொறுத்துக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எம்ஜி ரானடே பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு அமைப்புகளும் தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே. ஓகேவா? இதை தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா சமாஜத்தை தொடங்கினது வந்து ஆத்மராங் பாண்டுரங். ஓகேவா? ஆத்ம நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஒரு டைம் ரீகால் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? இதை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மராங் பாண்டுராங். ஓகே, இது எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் தொடங்கியிருப்பாங்க. விதவை மறுமண சங்கம், ஓகேவா, அதை எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. ஓகே, இதை தொடங்கினாங்க பார்த்தீங்களா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் தொடங்கினாங்க பார்த்தீங்களா. இந்த தொடங்குனதுல ஓகே தொடங்குனது யார்? ஆத்மராம் பாண்டுரங். இந்த தொடங்கின இந்த அமைப்பில் முக்கியமான ஒரு உறுப்பினர் தான் எம்ஜி ரானடே. ஓகேவா? எம்ஜி ரானடே பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பில் ஒரு முக்கியமான உறுப்பினர். ஸோ அவர் தனியாக என்னென்ன தொடங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் விதவை மறுமண சங்கம் தொடங்கியிருப்பார். அப்புறம் பூனே சர்வஜனிக் சபா எப்போ தொடங்கியிருப்பாருன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல தொடங்கியிருப்பார். நம்ம ஆல்ரெடி பார்த்த தக்கான கல்விக் கழகத்தையும் தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே தான். அடுத்த வினா, பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம இதற்கு முன்னால் வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் one time one time recall பண்ணிக்கலாம். கிழக்கிந்திய அசோசியேஷன், ஓகேவா, நம்ம வந்து ஈஸ்ட் இந்தியா அசோசியேஷன் அப்படிங்கிறத தொடங்கினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஓகே, நம்ம ஆல்ரெடி தாதாபாய் நவ்ரோஜி பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ எப்போ தொடங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கிந்திய அசோசியேஷனை தொடங்கினது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில். எந்த இடத்துல தொடங்கியிருப்பார்னா லண்டனில் வச்சு தொடங்கியிருப்பார். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம், ஓகேவா, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். ஓகேவா, இது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மகாஜன சபா, இது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன். இப்போ இதை எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. அதாவது சென்னையில் தொடங்கப்பட்ட முதல் ஓகே அரசியல் சார்ந்த அமைப்புனா என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் தான் சொல்லலாம். ஓகே, இதை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசு செட்டின்னு சொல்லுவாங்க. லட்சுமி நரசு செட்டி அவங்க தான் அதை தொடங்கியிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தொடங்கியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அதற்கப்புறம் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் சென்னை மகாஜன சங்கம். ஓகே, இதை எப்போ தொடங்கியிருப்பாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தொடங்கியிருப்பாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு வீடியோவை பார்க்கலாம். அடுத்த வினா, ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஓகேவா, ஏஓ ஹியூம்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றுக்கு தலைமை தாங்கினார். ஓகேவா, எந்த ஆண்டு நடைபெற்ற அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினார்னு கேட்டிருக்கிறாங்க. டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. ஓகே, இந்த கூட்டத்தை ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்கன்னா, ஏன் இந்த கூட்டத்தை பேஸ் பண்ணி வந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்கன்னா, இந்த கூட்டத்திலேயே ஓகேவா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலேயே அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் நம்ம வந்து இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை இந்த கூட்டத்தில் வந்து நிறைய பேர் பிரதிபலிச்சிருப்பாங்க. பர்டிகுலராக யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் தாதாபாய் நவ்ரோஜியும் கலந்து கொண்டிருப்பார். ஓகேவா, தாதாபாய் நவ்ரோஜியுமே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து கலந்து கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சபை மெட்ராஸ் மாகாண சபை இருக்குது பார்த்தீங்களா, மெட்ராஸ் மகாஜன சபையை தொடங்கின அனந்தச்சார்லு, ஸோ அது மட்டும் இல்லாமல் ரங்கையா நாயுடு, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டிருப்பாங்க. அதாவது சென்னையில் நடந்த பிரம்மஞான சபையின் கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விவாதம் பண்ணியிருப்பாங்க. எப்போ? டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில். அடுத்த வினா, ஏஓ ஹியூம் நம்ம ஆல்ரெடி பார்த்து பார்த்தீங்களா, அவங்கள பற்றி தான் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி நிறையா கொடுத்து ஸோ இதில் எதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஏஓ ஹியூம்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிரிட்டிஷை சேர்ந்த ஒரு வந்து ஓய்வு பெற்ற ஐசிஎஸ் அதிகாரி. அதாவது இப்போ சொல்கிறோம் பார்த்தீங்களா ஐஏஎஸ் மாதிரி, அது மாதிரி அந்த காலத்தில் ஐசிஎஸ்ன்னு சொல்கிறாங்க, இந்தியன் சிவில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் ஒரு ஓய்வு பெற்ற வந்து ஒரு Indian sir civil service servant. So அவர் தலைமையில தான் ஸோ அவர் தலைமையில தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸை தொடங்குவாங்க. ஸோ அதனால் அவரை பற்றி ஒரு வினாவை கேட்டிருக்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி நாலில் ரிப்பன் பிரபுவிற்கு ஆலோசகராக பணிபுரிந்தார். ஏ கரெக்டா? இது கரெக்ட். ஓகே, கரெக்டா அவர் ஆலோசகராக பணிபுரிந்தார். ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் எப்படின்னா கேட்க வாய்ப்புகள் இருக்குன்னா, ரிப்பன் பிரபு எந்த காலகட்டங்களில் ஓகே எந்த காலகட்டங்களில் இந்தியா வைஸ்ராய் ஓகே இந்தியாவோட வைஸ்ராயா இருந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவர் எந்த காலகட்டங்களில் ரிப்பன் பிரபு இருந்தார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஓகேவா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு வரை இந்தியாவோட வைஸ்ராயா இருந்தார். ஓகேவா, ரிப்பன் பிரபு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபை என்ற அமைப்போடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். ஓகே, கரெக்ட் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க போய் தான் அவர் வந்து அடுத்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் நடந்த கூட்டத்துக்கு வந்து தலைமையேற்றிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் இந்திய தேசிய யூனியனை ஆரம்பித்தார். இது கரெக்டாக? கரெக்ட். இந்திய நேஷனல் யூனியன் ஓகேவா எப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய யூனியனின் நோக்கம் இந்திய தேசியமாக இருந்தது. ஓகேவா, அதாவது இந்த இந்தியன் நேஷனல் யூனியன் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது தனித்தனியாக அப்போ இருந்தது பார்த்தீங்களா, ஸோ எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து ஒரு ஒரு ஒருங்கிணைந்த இந்தியாவாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நோக்கம். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா கூற்றுமே சரி. அடுத்த வினா, வைஸ்ராய்களின் பெயர்களை ஆண்டுகளோடு இணைக்க. ஓகேவா, பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே இது எல்லாமே இந்தியாவோட வைஸ்ராய், இது எல்லாமே அவர்கள் எந்த ஆண்டுகளில் இந்தியாவில் வந்து பதவியில் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு பார்க்குறதால ஸோ இந்த வினாவை நம்ம வந்து இங்கே அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஓகே, லின்லித்தோ பிரபு எப்போ வந்து இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி மூணு வரை இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்திருப்பார். அப்புறம் வெல்லிங்டன் பிரபு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வரை இருந்திருப்பார். வேவல் பிரபு ஓகேவா, வேவல் பிரபு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி ஏழு வரை இருந்திருப்பார். டஃப்ரின் பிரபு ஓகேவா, டஃப்ரின் பிரபு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி எட்டு வரை இருந்திருப்பார். ஓகேவா, டஃப்ரின் பிரபு. ஓகே, எண்பத்தி நாலு. இதற்கு முன்னால் நம்ம பார்த்து பார்த்தீங்களா ரிப்பன் பிரபு, அவருமே பார்த்தீங்கன்னா எப்போ எந்த காலகட்டங்களில் இருந்திருப்பார் அப்படின்னா எண்ணூற்றி எண்பது டு எண்பத்தி நாலு வரை இருந்திருப்பார். ஸோ அவரை தொடர்ந்து வந்தவர் தான் டஃப்ரின் பிரபு. அடுத்த வினா, பிக் அவுட் கரெக்ட் ஆன்சர். அதாவது ஒரு நாலு இணைகள் மாதிரி கொடுத்துருக்காங்க, நாலு ஜோடி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதில் எது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். மதராஸ் மகாஜன சபா எப்போ தொடங்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் தான் தொடங்கப்பட்டுச்சு, கரெக்டு. தென்னிந்திய மக்கள் சங்கம், ஓகேவா, இங்கிலீஷில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இது தவறு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் பார்த்தீங்கன்னா எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, கரெக்டு தான். மதராஸ் இலக்கிய சங்கம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் தொடங்கியிருப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்டு, ஒன்று மூணும் கரெக்டு. ஆனால் ஆப்ஷனில் அதே இல்லை, பட் அவங்க கொடுத்துருக்கிறதும் தவறாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, ஒன்று மூணும் அதான் கரெக்டு, பட் ஆனால் இவங்க தவறாக கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இவங்க எதை பேஸ் பண்ணி இது கரெக்டுன்னு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இது கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா, அடுத்த வினா, இனிமேல் வரக்கூடிய வினாக்கள் எல்லாமே இந்த உயர் நீதிமன்றங்கள் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி கே வினாக்கள் இருக்கும். நாம் ஃபோக்கஸ் பண்ணுறது எண்பத்தி நாலு அப்படிங்கிறதால ஸோ அந்த வினாக்கள் அட்டாச் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா, நம்ம வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பற்றி ஒரு வீடியோ பண்ணுறோம்னா கண்டிப்பாக இந்த வினா அங்கேயுமே இருக்கும், உங்களுக்கு ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, ஓகே, இந்த வினாக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஓகே, அலகாபாத் உயர் நீதிமன்றம் ஓகேவா எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில் தான் தொடங்கியிருப்பாங்க. கர்நாடகா, ஓகேவா, கர்நா கர்நாடகா உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. பாட்னா, ஓகே, பாட்னா உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தொடங்கியிருப்பாங்க. மதராஸ், ஓகே, நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகே, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் மூணு நீதிமன்றங்களை ஒரே டைம்ல வந்து தொடங்கியிருப்பாங்க. என்னென்ன நீதிமன்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தொடங்கியிருப்பாங்க, அதே அதே ஆண்டில் தான் கல்கத்தா தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமா பாம்பே நீதிமன்றம், ஓகேவா, பாம்பே உயர் நீதிமன்றம் தொடங்கியிருப்பாங்க. ஓகே, சென்னை நீதிமன்றம் எப்போ தொடங்குனாங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் டேட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆண்டாக இருந்தாலுமே முதல் முதல்ல தொடங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சென்னை, எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ். ஓகேவா, ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ். கல்கத்தா பார்த்தீங்கன்னா ஜூலையில் தொடங்கியிருப்பாங்க. பம்பாய் உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்ல, ஓகே, ஆகஸ்ட் ஃபோர்டீனில் தொடங்கியிருப்பாங்க. ஆகஸ்ட் ஃபோர்டீனில் பாம்பே உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. ஓகே, இதெல்லாமே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட உயர்நீதிமன்றம். ஓகே, நம்மளை பொறுத்தவரை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் கர்நாடகா உயர்நீதிமன்றம் தொடங்கியிருப்பாங்க.
அடுத்த வினா, இதுவுமே பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றங்கள் சம்பந்தமான ஒரு வினா தான். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் எப்போ தொடங்கியிருப்பாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு ஜூன் மாதம் தொடங்கியிருப்பாங்க, கரெக்டு. கர்நாடகா உயர் நீதிமன்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு கரெக்டு தான். அலகாபாத் உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் தொடங்கியிருப்பாங்க. கேரளா உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, இதுவும் கரெக்டு தான். அப்போ பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் தவறு. அடுத்த வினா, இதான் லாஸ்ட் வினா. ஓகேவா, இது பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களை மேட்ச் பண்ண சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதில் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இந்த வினா அப்படியே கொடுத்துருக்குறோம். இதில் பாருங்கள், இவங்க கொடுத்த ஆன்சர் படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க, டி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இங்கே ஆப்ஷனில் இருக்கக்கூடிய, அதாவது இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு தவறாக இருக்குது. என்னன்னு பார்த்துடலாம். அலகாபாத் உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் தொடங்கியிருப்பாங்க. ஓகே, டெல்லி உயர்நீதிமன்றம், ஓகேவா, டெல்லி உயர்நீதிமன்றம் எப்போ தொடங்கியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, இது கரெக்டு தான். கர்நாடகா உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு கரெக்டு. மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் இது கரெக்ட். ஓகேவா, இங்கே கொடுத்ததுல இந்த ஆண்டு தவறாக கொடுத்துருக்காங்க. எப்போ தொடங்கியிருப்பாங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் தான் அலகாபாத் உயர்நீதிமன்றம் தொடங்கியிருப்பாங்க. ஓகே, அவ்வளோதாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு பேஸ் பண்ணி கேட்ட வினாக்கள். இனிமேல் போக போக இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா வினாக்கள் வரும். ஸோ அதேமாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கும். பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் மூலமும் லைக் மூலமும் தெரிவிங்க. ஓகேவா, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.